அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லது சிந்தனையிலே உடனடியாக உண்டாகக்கூடியது நல்ல விடயங்களா கெட்ட விடயங்களா என்பதனை ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நல்ல விடயங்கள் உண்டாகின்றது என்று சொன்னால் அது அல்லாஹுவின் புறத்திலிருந்து, மலக்குகளின் புறத்திலிருந்து உண்டாகின்ற நிலைமைகளாக இருக்கும். கெட்ட விடயங்கள் என்று சொன்னால் அது ஒரு மனிதனிடத்திலே அல்லாஹு தாலா ஒரு மலக்கையும் ஒரு ஷைத்தானையும் நியமித்திருக்கின்றான் என்ற ஹதீஸுடைய கருத்தை பார்க்கின்றோம். அந்த வகையிலே ஷைத்தானுடைய தூண்டுதலாக அவை இருக்கும். எடுத்த எடுப்பிலே உண்மையிலே நாம் வாழுகின்ற இந்த சமூகத்திலே தற்காலத்திலே குறிப்பாக கெட்ட எண்ணங்களே உண்டாகின்றன. ஒருவனை பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது அவருடைய குறைகளை எமது உள்ளம் தேடுகின்றது, அவரை பற்றி புறம் பேசுவதற்கு தேடுகின்றது, அவருடைய நலவுகளின் மீது தீமையை உண்டாக்குகின்ற அமைப்பிலே உள்ளத்திலே உணர்வுகளும் ஏனைய தீய எண்ணங்களும் உண்டாகின்றன. இந்த வகையிலே உடனடியாக உண்டாகக்கூடிய உணர்வுகளாக தீய எண்ணங்களே இருக்கின்றன. காரணம், அத்தகைய சூழலே தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்வியல் அமைந்து விடுகின்றது. உலக வாழ்க்கையிலே உலகத்தினுடைய அலங்காரத்திலே ஒரு மனிதன் மூழ்கி இருக்கின்ற பொழுது அல்லது சமூகத்தினுடைய உலக விடயங்களில் சமூகம் மூழ்கி இருக்கின்ற நிலைமையிலே இவனும் அதற்குள்ளே உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அல்லது அன்றாடம் நாம் பேசுகின்ற பேச்சின் அடிப்படையிலே அன்றாடம் முழு மணித்தியாலங்களும் முழு கால நேரமும் உலக ஆதாயம் உலக விடயங்களையே நாம் பேசுகின்ற தன்மையினால் இத்தகைய நிலைமைதான் ஒரு மனிதனுக்கு உடனடியாக உண்டாகக்கூடியதாக இருக்கின்றது. அவனுடைய சிந்தனையிலே அவனுடைய உள்ளத்திலே இவ்வாறு தீய சிந்தனைகள் தான் வரும். எப்பொழுது ஒரு மனிதன் அல்லாஹுனுடைய நெருக்கத்திலே, பள்ளியினுடைய தொடர்பிலே அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலிலே தன்னை அவன் அர்ப்பணிக்கின்ற பொழுது, தன்னை ஈடுபடுத்துகின்ற பொழுது, தன்னுடைய வாழ்க்கையை அத்தகைய வழிமுறைகளில் உள்ளாக்குகின்ற பொழுது இந்த தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். முற்றாக தன்னுடைய நிலைமையிலே இருந்து, தன்னுடைய உள்ளத்திலே இருந்து இந்த தீய விடயங்களை அழிக்க முடியாது விட்டாலும் அவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை, சுன்னாவை, சுன்னத்துக்களை, வழிமுறைகளை ஒரு முஸ்லீம், குறிப்பாக ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையாக ஆக்குகின்ற பொழுது அவற்றை தீய எண்ணங்களை, தீய உணர்வுகளை, உடனடியாக உண்டாக்கக்கூடிய இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக தன்னுடைய உள்ளத்திலே ஒரு மனிதனை பற்றி வருகின்ற பொழுது, ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதனுடைய குரலை கேட்கின்ற பொழுது தீய எண்ணம் வருகின்றது, அவனை பற்றி புறம் பேச வருகின்றது, அவனை பற்றி கோல் சொல்ல வருகின்றது என்று சொன்னால் அதற்குரிய தண்டனை என்ன, அதற்குரிய பிரதிபலன் என்ன என்பதை நிச்சயமாக உலகத்திலே எந்த அறிவியலிலும், எந்த அறிவியல் நூல்களிலும், எந்த அறிஞர்களுடைய வழிகாட்டலிலும் முழுமையாக காண முடியாது. அது அல்லாஹ்வுடைய கலாமிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே தான் அதை காணக்கூடியதாக இருக்கும். அதனுடைய பலாபலன், இந்த தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், தீய உணர்வுகளுடைய முடிவு என்ன, நரகத்திலே அந்த மனிதனை கொண்டு போய் சேர்க்க இருக்கின்றது. படுமோசமான முடிவாக ஒரு முஸ்லிமுடைய, ஒரு மனிதனுடைய முடிவு வரும் என்பதனை அவன் திட்டமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய கலாம் வழியிலே, அல்லாஹ்வுடைய குர்ஆனின் வழியிலே அவனுடைய வாழ்க்கை செல்லுகின்ற பொழுது, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலில் அவன் இணைந்து கொள்ளுகின்ற பொழுதுதான் இந்த நிஜத்தை, இந்த உண்மையை, இந்த யதார்த்தத்தை அவன் கற்றுக்கொள்வான், பெற்றுக்கொள்வான். எனவே அந்த வகையிலே தீனுல் இஸ்லாத்துடன் இணைந்தவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்வோம். உள்ளத்திலே உண்டாகக்கூடிய இந்த தீய எண்ணங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய மோமின்களாக, முஸ்லிம்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.